துளிர் ஆர்கானிக் செந்திலின் வணக்கங்கள். நேற்று வந்து இயற்கையான முறையில் விளைவிக்கப்பட்ட பப்பாளியை எடுத்துட்டு வந்து பாரம்பரிய முறைப்படி வைக்கோலை போட்டு அதை நல்லா பழுக்க வச்சிருந்தோம். பழுக்க வச்சதுக்கு அப்புறமா நம்ம வந்து இதை வந்து வாஷ் பண்ணுறோம். நல்லா ப்ரெஷராக இதை வந்து கழுவணும். ஏன் அப்படின்னா இந்த பப்பாளியில் மீலி பக் அப்படிங்கிற மாவு பூச்சிகள் வந்து நிறையா ஒட்டிகிட்டு இருக்கும். அதை அப்படியே போட்டு அரைச்சி பவுடராக மாற்றுறோம் அப்படின்னா அதை முகத்துக்கு போடும்போது பக்க விளைவுகளை ஏற்படுத்தும். அதுக்காக நல்லா ப்ரெஷர் பம்பை வச்சு ஃபுல்லாக கழுவி எடுத்து எடுத்ததுக்கு அப்புறமா சின்ன சின்ன துண்டுகளாக ஸ்லைஸ் பண்ணணும். ஒரு ஐந்து எம்எம்முக்கு சின்ன சின்ன துண்டுகளாக ஸ்லைஸ் பண்ணதுக்கு அப்புறமா நம்ம வந்து சோலாரில் கொண்டு வந்து நல்லா பரவலாக அப்படி பரப்பி விட்டு ஒரு மூணுலேருந்து நாலு நாள் வரலாம் இதை காய வைக்கணும். காய வச்சதுக்கு அப்புறமா நம்ம எடுத்து கொண்டு போய் நம்ம மிஷினில் போட்டு நல்லா பவுடராக ஃபைன் பவுடராக அரைச்சி பேக்கிங் பண்ணி துளிர் பப்பாயா facepack பவுடரை கூடிய விரைவில் கொடுக்க இருக்கிறோம். மூழ்காமல் முத்தில்லை, வெட்டாமல் தங்கமில்லை, தட்டாமல் உதவியில்லை. தட்டுங்கள், உங்களுக்காக எப்போதும் உதவ காத்திருக்கிறது துளிர் ஆர்கானிக்ஸ்.